என்ன இதுமா?
என்னடா டாங்கோ
என்ன என்ன இன்னைக்கு எப்பேற்பட்ட நாள் இன்னைக்கு?
என்ன செய்த? என்ன பெருமங்களா என்ன?
இன்னைக்குதான் உனக்கு காரியம். என்னடா
என்னடா ஓலையாடுங்கிற நானு எனக்கு காரியம் பண்றேன்.
என்ன காரியம் கேட்டியா?
என்னங்க?
இன்றைய தினம் உனக்கு மணிமுடி சூட்டு விழா. இந்த ஜமீன் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜமீன் கோட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, 10 பேரை ஒரே முடி வெட்டிட்டாங்க.
என்னண்ணா?
ஒன்னு பைத்தியம் ஆயிட்டாரு, அந்த குதிரை சுடுகாட்டுக்கு போயிட்டான், அந்த வீரபாண்டி இருக்கிற இடமே தெரியல. இந்த ஜமீன் கோர்ட்டானா இருக்குது, இந்த பதவி ஏற்றுன்றாங்க பொதுமக்கள் அனைவரும்.
ஆஹா, மக்கள் தீர்ப்பு குட்ரா மைக்க.
மையாசன் தீர்ப்பு.
உக்காருங்க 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 உக்காருங்க.
ஏய் ஐயா சேர் எடுத்து போடுறா. டேய் நல்லா சேர் எடுத்து போடு.
ஆ ஆ
ஹலோ ஹலோ குலலோ தெரியாத வீட்டு குத்தா அப்படித்தானே போவோம் ஹலோ குலோன்னு.
டேய் என்னடா அல்லலோ குலோலோன்றா? ஏ நாட்டு மக்களே, ஏ
நாட்டு மக்கள் நான் சொல்வது என்னவென்றால், இதுக்கு முன்னதாக இந்த ஜமீன்தார் நாங்கள் தான் பயிற்சிக்காரராகி விட்டோம்.
அட பாவி ஐயா பாத்தீங்களா?
டேய்
அப்படி என்று யாரும் நம்ப வேண்டாம். அவர் மனநிலை சரியில்லாத காரணத்தால் பைத்தியமாகி விட்டார்.
ஆ ஆ
இப்பொழுது யாரும் இல்லாத காரணத்தால் அரியணையிலே அமர்ந்திருக்கும் ஆஞ்சநேயரை, ரெண்டு ஒண்ணுதான், அரியணையிலே அமர்ந்திருக்கும் வீரபகவன் அவர்களை ஜமீன்தாராக நியமிக்கிறோம்.
ஆஞ்சநேயரா குரங்கா? சரி
ஜமீன்தார் வாழ்க! ஐயா முந்தி முந்தி நாயகரே, ஐயா முந்தி முந்தி நாயகரே, முத்தமிழ் தந்த அந்த கந்தருக்கு முன் பிறந்த கணபதி பகவான், அந்த வேலனுக்கு முன் பிறந்த வேலுக்கு ரெண்டு கண்ணு, வேலைக்கு ரெண்டு கண்ணு, தேவையாளுக்கு பிறந்த மகனே, அந்த பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பரதேசிக்கு பிறந்த பையனே, அந்த பரதேசிக்கு பிறந்த பையன். ஏ வந்துடா, போன ஏன் மொத்தம் வீட்டு போய் சேருங்கம்மா, உன்னை ஊருக்கு ஆகாது. ஐயா பகவான், பகவான்
சாரி
சுவாமி,
ஓடிந்தாங்கிறாம இருக்குது.
அடப்பாய் என்ன நடக்குது
அட்ரா அட்ரா கீழே ஏற்கனவே ஒரு பேண்ட் பீஸ்
ஐயா? இப்ப எதுக்காக அங்க அடிக்கிற?
என்னடா செய்தீங்க?
உன்னை நீ சாவல, ஒண்ணுமா உயிராங்கிறீங்க, செத்துட்டேன்னு பாக்குறாங்க.
அடங்க டேய்.
ஏன் நான் உனக்கு மான மரியாதை போட்டு தானே பண்ணுனா?
ஆ.
இப்போ உயிரா இருக்கும் போது இந்த காட்சி நீ பார்க்கல, செத்துட்டாங்க பார்க்க முடியுமா?
ஆமா.
நீ சத்தினாதான் இந்த மாதிரி நாங்க மான மரியாதையோட எடுத்து உன்னை அடக்கம் பண்ணுவோம் நாங்க.
ஆஹா. டேய், எனக்கு பூ ஏத்தன வந்து வாயில வச்சானே, எங்க அவன்?
ஓ, அந்த புள்ளைய உன் வாயில வச்சுட்டான்.
என்னது அவன்?
உன் வாயில வச்சுக்கிறான் அவன் சாதாரண. ஆனா உன் வாயில வச்சுக்கிறான் சாதாரண ஆள் கிடையாது.
அடங்க.
இன்னும் உன் வாயில வச்சுக்கிறான் அவன். அப்படியே எப்ப கம்மி.
எங்க அவன்?
டேய், அந்த புள்ளிங்க கூப்பிட்டு, புள்ளிங்க வாடா வாடா
நீங்க யாரும் பயப்படாதீங்க, எனக்கு பரிசு கொடுக்க போறாங்க.
வாடா, மாச்சல் வருமோ
எனக்கு பரிசு கொடுக்க போறாங்க, யாரும் பயப்படாதீங்க.
சரிடா.
ஐயா,
ஆ?
ஐயோ அப்பா.
ஏங்க ஐயா ஐயா, அவன் அடிக்கிற விடுங்க, சின்ன பையன் விடுங்க, ஏப்பா தெரியாம வச்சுட்டான் விடுங்க. டேய் கம்மியாச்சு போடா, டேய் நீ போ, டேய் டேய்
ஐயா, நீ தான் சாவரா, நீங்க சாவரா?
யாரா? ஆ? யாரா இது?
போடா போடா கம்மியாச்சு போடா. ஏன்டா இருக்கிற காலை உடச்சு மாற போறோம் போடா. நம்ம பையன் அவன் அவன் யார்? நம்ம பையன் விடுங்க.
ஆ.
ஐயா, அவன் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஏ.
உன்னை நான் ஜமீன்தாரா நியமிச்சிட்டேன். இப்போ எனக்கு சேர வேண்டியது 5 லட்சம் 5 லட்சம்.
ஆ. ஆஹா. டேய், இன்னும் ஒரு வேலை பாக்கி இருக்குது.
ஓ, என்ன வேலை?
என்னுடைய ரகசியம் எல்லாம் தெரிந்தவன்
நம்ம ரகசியம் தெரிஞ்சவன் புளிங்க பையனும்.
அவனை போட்டெல்லாம் உனக்கு 5 லட்சம்.
அவனை நான் போட்டு தர்றேன். அவன் என்ன பையன் போ.
வாடா.
ஏய், நேரமா என்ன போட்டதால நான் பிளான் பண்ணி தெரிஞ்சுக்கிறீங்களா?